ஆல்பர்டாவில் ஒரு குளிர்ந்த குளிர்கால காலை கனடிய வரலாற்றில் மிகவும் குளிர்ந்த நாட்களில் ஒன்றில் ஜேக் லோகன் என்ற மனிதன் அதிர்ச்சியுடன் எழுந்தான். வெளியே அவனது வீட்டு முற்றத்தில் உள்ள தெர்மோமீட்டர் -45 டிகிரி காட்டியது. ஒரு கணம் யோசித்துப் பார், அவ்வளவு குளிர். வெளியே உள்ள காற்று உறைந்து, புல், இலைகள் எல்லாம் பனிக்கட்டியால் மூடப்பட்டு, எல்லாம் ஒரு நொடியில் உறைந்து நின்றது போல இருந்தது. ஜேக் ஒரு சாதாரண கனடியன், குளிருக்கு பழக்கப்பட்டவன். ஆனால் இவ்வளவு கடுமையான குளிர் அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக. அவன் ஒரு சூடான காஃபி ஊற்றி டிவியை ஆன் செய்து வானிலை எப்படி உள்ளது என பார்க்க முயன்றான். ஆனால் வெளியே காற்று பலமாக வீசும் சத்தம் அவனது கவனத்தை முழுவதும் ஈர்த்தது. பெரிய ஜன்னல் அருகே நின்று வெளியே பார்த்தபோது கனமான பனி வீசி வெள்ளை நீளமான தூண்களாக பறப்பதை அவன் கண்டான். திடீரென ஜேக்கின் கையிலிருந்த காஃபி கோப்பை கீழே விழுந்தது. காரணம் என்ன? ஜன்னலில் ஒரு பெரிய கரடி அதன் உடலை சாய்த்து நின்றது. ஒரு தாய்க்கரடி அதன் ரோமங்கள் பனிக்கட்டிகளாக மின்னியது. ஆனால் ஜேக்கை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது அவளின் ஆக்ரோஷமல்ல, மாறாக அவள் ஜன்னலில் தாளமாக தட்டுவது ஏதோ ஒரு செய்தியைச் சொல்ல முயல்வது போல. அவளின் மூக்கிலிருந்து வெளிவந்த குளிர்ந்த மூச்சு ஜன்னலில் பனிப்படலங்களை உருவாக்கியது. அதன் வழியே ஜேக் பார்த்தான். மூன்று சிறிய கரடிக்குட்டிகள் பனியில் நடுங்கி ஒருவரை ஒருவர் ஒட்டி நின்றன. அவற்றில் மிகச் சிறிய குட்டி தளர்ந்து விழப்போவது போல உடல் நடுங்கி மூச்சு நின்றுவிடுவது போல இருந்தது. தாய்க்கரடி உடனே அந்த குட்டியை மூக்கால் தூக்கி ஜன்னலுக்கு அருகே கொண்டு வந்து கண்ணாடியில் மெதுவாக சாய்த்து நிறுத்தியது. அவளின் கண்கள் ஜேக்கிடம் யாசிப்பது போல என் குட்டியை காப்பாற்று என்று சொல்லாமல் சொன்னது. வெளியே காற்று பலமாக வீசி பனித்துகள்கள் ஜன்னலில் மோதி பயமுறுத்தும் சத்தங்களை உருவாக்கின. கரடி குடும்பத்தின் நிராசை இதனால் மேலும் தெளிவாக தெரிந்தது. ஜேக்கின் இதயம் வேகமாக துடித்தது. இப்படி ஒரு காட்டு மிருகத்தின் உதவி கோரலை அவன் ஒருபோதும் பார்த்ததில்லை. தாய்க்கரடி மீண்டும் முன்கால்களை உயர்த்தி இரு கைகளை கூப்புவது போல அவனை பார்த்தது. அந்த நொடியில் ஜேக்கிற்கு புரிந்தது, இனி அவன் எடுக்கும் முடிவு இந்த கரடி குடும்பத்தின் ஒருவேளை அவனது வாழ்க்கையின் விதியை மாற்றும். அவன் பயத்துடன் ஆனால் அன்பால் வழிநடத்தப்பட்டு கதவை நோக்கி நடந்தான். கதவை சற்று திறந்தான். தாய்க்கரடி உடனே தளர்ந்த குட்டியை கதவு படியில் கொண்டு வந்து பின்னால் நகர்ந்து ஜேக்கிடம் அனுமதி கேட்பது போல நின்றது. வீட்டுக்குள் உள்ள சூடான காற்றுக்குட்டியின் உடலில் பட்டதும் அது மெதுவாக ஒரு முனகல் ஒலி எழுப்பியது. தாய்க்கரடி பின்னர் மற்ற இரு குட்டிகளை சுட்டிக்காட்டி ஜேக்கை யாசிப்பது போல பார்த்தது. ஜேக்கிற்கு புரிந்தது. அவன் கதவை அகலமாக திறந்து மூன்று குட்டிகளையும் உள்ளே அழைத்தான். தாய்க்கரடி அவற்றை அமைதியாக பார்த்து நின்றது.
எல்லா குட்டிகளும் உள்ளே வந்ததும் தாய்க்கரடியும் மெதுவாக உள்ளே நுழைந்தது. உள்ளே வருவதற்கு முன் அவள் தன் ரோமங்களிலும் கால்களிலும் உள்ள பனியை தட்டிவிட்டாள். ஜேக்கின் வீடு அழுக்காகாமல் பார்த்து கொண்டாள். என்ன ஒரு புத்திசாலித்தனம் இல்லையா? வீட்டுக்குள் தாய்க்கரடி எந்த பிரச்சனையும் செய்யவில்லை. அவள் குட்டிகளை அடுப்புக்கு அருகில் உள்ள ஒரு மூலையில் அமர வைத்தாள். ஜேக் அவர்களுக்கு ஒரு போர்வை விரிக்க முயன்றபோது அவள் மூக்கால் அதை சரிசெய்து அவனுக்கு மரியாதையும் புத்திசாலித்தனமும் காட்டினாள். வெளியே புயல் மேலும் தீவிரமான போது வீட்டுக்குள் ஒரு அரிய மனித கரடி அன்பின் சூழல் உருவானது. குட்டிகள் மெதுவாக புணர்ச்சி அடைந்தன. ஜேக்கை ஆச்சரியப்படுத்தியது அவை எந்த குறும்பும் செய்யவில்லை, தளவாடங்களை அல்லது வேறு எதையும் சேதப்படுத்தவில்லை. அடுப்பை சுற்றி அமர்ந்திருந்த கரடி குடும்பம் இடையிடையே ஜேக்கை நன்றியுடன் பார்ப்பது அவனுக்கு ஒரு புராண கதையில் வாழ்வது போன்ற உணர்வை அளித்தது. சில மணி நேரங்களுக்குப் பிறகு புயல் மெதுவாக அடங்கியது. தாய்க்கரடி மெதுவாக எழுந்து குட்டிகளுக்கு புறப்பட சைகை செய்தாள். ஒவ்வொரு கரடியும் கதவுப்படியை கடக்கும்போது வீடு அழுக்காகாமல் கவனமாக கால்களை உயர்த்தி நடந்தன. புறப்படுவதற்கு முன் தாய்க்கரடி ஜேக்கை திரும்பி பார்த்தாள். அவள் தன் பெரிய உள்ளங்கையை அவன் கையில் வைத்தாள். கண்களில் விவரிக்க முடியாத நன்றி நிறைந்திருந்தது. பின்னர் ஒரு கம்பீரமான சைகை. குட்டிகள் திரும்பி பை சொல்வது போல பார்த்தன. அப்படியே கரடி குடும்பம் பனி நிறைந்த காட்டுக்குள் மறைந்தது. ஜேக்கின் இதயத்தில் கரடிகளின் அற்புதமான புத்திசாலித்தனத்தையும் நற்குணத்தையும் பற்றிய ஒரு புதிய நம்பிக்கை உருவானது.